ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to VS World. இன்றைக்கி நம்ம VS வேர்ல்டில் வெண்டைக்காயை வச்சுட்டு பொரியல் எப்படி செய்கிறது பார்க்கலாம். வெண்டைக்காய் சாப்பிட்றதால பார்த்தீங்கன்னா மூளைக்கு ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க படிக்கிற பசங்களுக்கு வெண்டைக்காய் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால தான் வெண்டைக்காய் சாப்பிடணும், நல்ல ஞாபக சக்தி இருக்கும். வெண்டைக்காவை நம்ம எப்படி பார்த்து வாங்குறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். வெண்டைக்காவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுனியில் நம்ம உடச்சி பார்க்கணும். இங்கே உடைக்கும் போது அது உடையலை அப்படின்னா இது முத்தின வெண்டைக்காய், அதனால் இப்படி வாங்கக்கூடாது. நான் இன்னொரு வெண்டைக்காவை உடச்சி காமிக்கிறேன். இந்த வெண்டைக்காவை இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நுனியில் உடைக்கிறேன், தனியாக வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி உடஞ்சாதான் அது பிஞ்சு வெண்டைக்காய். இந்த மாதிரி தான் நம்ம வாங்கணும். வெண்டைக்காய் பொரியலுக்கு தேவையான பொருட்கள்: வெண்டைக்காயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, எண்ணெய், கடுகு, உளுந்து, உப்பு, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு, மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துடலாம். இதில் தண்ணீர் சேர்க்க வேண்டாம். ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சு எடுத்தால் போதும். இப்போ நான் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் நான் திரும்ப மூடி போட்டு வேக வச்சிடுறேன். வெண்டைக்காய் வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதில் விட்டமின் ஏ இருக்கிறதால கண்ணுக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கும். அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு அதோட செல்களோட வளர்ச்சியை அதிகப்படுத்தாமல் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கும். இதய நோயாளிகளுக்குமே இது ரொம்ப நல்லது. இதை வாரத்தில் 2 முறை சமைச்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.